என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாநகராட்சியில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் 34வது வார்டு பாலன் காலனியில் மழைநீரால் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனை அறிந்த மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் உடனடியாக பாலன் காலனிக்கு நேரில் சென்று பார்வையிட்டு மழைநீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். அப்போது விசிக மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில், கட்சியின் நிர்வாகிகள் நகர அமைப்பாளர் அஜித், சிலம்பு, புதியவன், காட்டுராஜா, கலையரசன், கௌதம், அஜய், அரவிந்த், லோகேஷ், மீனா, தமிழரசி, மதுமிதா, த்ரிஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி ஈரோடு மாவட்டம் சிம்னி ஹோட்டல் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமத்துவ வழக்கறிஞர் அணியின் சார்பில் மாநில துணை செயலாளர் சுரேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சேலம் குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் இமயவர்மன், வழக்கறிஞர் மகிமைராஜ், விசிக மாவட்ட செயலாளர் சாத்திக், சமத்துவ வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் காஞ்சி பார்வேந்தன், வழக்கறிஞர் சென்னியப்பன், பகுஜன் சமாஜ் கட்சி வழக்கறிஞர் சாமிநாதன், அருந்தமிழர் முன்னேற்ற பேரவை வழக்கறிஞர் தானக்கோடு, தமிழ்நாடு ராஜகுலத்தோர் பேரவை வழக்கறிஞர் ஜெயபிரகாசம், புரட்சிகர இளைஞர் முன்னணி வழக்கறிஞர் திருநீலகண்டன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வழக்கறிஞர் சவுந்தரபாண்டியன், கார்த்திக், திராவிட புரட்சிக் கழகம் தங்கபாலு, தமிழழகன், மகோனா, குப்புசாமி, எழிலரசன் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
நீதிமன்ற தலைமை நீதியரசர் BR Gavai அவர்கள் மீது கடந்த வாரம் நீதிமன்ற அவையில் ராகேஷ் கிஷோர் என்கிற மூத்த வழக்குரைஞர் கையிலிருந்த பேப்பரை எடுத்து வீசி அதன் பின்பு காலிலே இருந்த காலணியை கழட்டி வீச முயற்சி செய்கின்ற பொழுது அங்கே இருந்த பாதுகாவலர் அவர்களை தடுத்து வெளியே கொண்டு வந்தார்கள். அந்த சம்பவத்தை கண்டித்து முதல் முதல் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்துடைய நிறுவனர் தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் தலைமையில் சென்னை உயர்நீதிமன்ற வாசலில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றோம். இன்று அந்த கோரிக்கையை வலியுறுத்தி மேற்கு மண்டலங்கள் சார்பில் ஈரோட்டு மாநில துணைச் செயலாளர் அன்பு தம்பி வழக்குரைஞர் சுரேஷ் அவர்கள் தலைமையிலும் மகிமைநாதன் அவருடைய வரவேற்பில் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் நம்முடைய சாதிக் தங்கவேல் ஈஸ்வரன் கமல்நாதன் ஆகியோருடைய முன்னிலையில் சேலம் குற்றவியல் வழக்குரைஞர் சங்கத்தினுடைய தலைவர் இந்த மண்டலத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் இமயவர்மன் அவருடைய துவக்க உரையில் இன்று இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக என்ன வலியுறுத்து?
இப்படி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்ற பொழுது வேறு யாராவதுக்கு இந்த சம்பவம் நடந்திருந்தால் உடனடியாக சுப்ரீம் கோர்ட் கொலிஞ்சியத்தை கூட்டி நடவடிக்கை எடுத்திருக்கும். இல்லை என்றால் வேறு ஒரு நீதியரசர் சோமோட்டோ கண்டெம்ட் எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட வழக்குரைஞரை டீபார் செய்திருப்பார்கள். டீபார் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை, கவாய் என்பவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நீதிபதி என்பதனால் செருப்பை வீச முயற்சி செய்தவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், இன்டென்ஷனலாக செய்திருக்கிறதுனால வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பிரிவு 3(1) ஏ படி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இது இந்திய தலைமை நீதி அரசர் மீது செருப்பு வீசுவது என்பது தேசியத்துக்கு எதிரானது, தேச விரோத குற்றம். ஆகவே ஊஃபா சட்டத்தின் அவரை கைது செய்து சிறையடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அருகே வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய பொருளாளர் பொன் தென்னரசு உள்ளிட்ட ஏராளமான விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கைது செய்து சிறையில் அடை.
சனாதன சங்கிக்கு ஆதரவாக ஆதரவாக செயல்படுத்தி குரல் கொடுக்கும் எச் ராஜா அண்ணாமலை, எச் ராஜா அண்ணாமலை ஆகியோரை கண்டிக்கின்றோம். வடநாடல்ல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் வேலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கமான விடுதலை முன்னணி ஆட்டோ ஓட்டுநர்கள் நல சங்கத்தின் சார்பில் நலசங்கத்தின் தலைவர் ராஜா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு மூட்டை அரிசி, இனிப்புகள், சீருடை ஆகியவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில அமைப்பு செயலாளர் நீல சந்திரகுமார், மாநகர மாவட்ட செயலாளர் பிலிப், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, சமூக நல்லிணக்க பேரவையின் துணை அமைப்பாளர் விமல்குமார், தொண்டரணி அமைப்பாளர் வையபுரி, விடுதலை முன்னணி ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் ராஜா, செயலாளர் நெல்சன், பொருளாளர் மோகன்ராஜ், துணைத் தலைவர் பிரசாந்த் தீனன், துணை செயலாளர் நேரு விதம்குமார், துணை பொருளாளர் சதீஷ்குமார், துணை செயலாளர் ரபிக், நிர்வாகிகள் வில்சன், பிரசாந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.